கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 12. ஒற்றர் படையின் உதயம்.
அரசவையில் நடந்த தீச்சோதனையில் ஆதவன் பெற்ற வெற்றி கங்கை கொண்ட சோழபுரத்தின் அதிகார மட்டங்களில் ஒரு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஒரு எளிய கடலோடி தன் மதிநுட்பத்தால் படைத்தலைவரின் மகனையே சொற்களால் வென்றது பலருக்கும் வியப்பை அளித்தது. ஆதவனின் பெயர் இப்போது பயிற்சிக் கூடத்தின் எல்லைகளைத் தாண்டி அரண்மனைச் சுவர்களுக்கும் மெல்ல உச்சரிக்கப்பட்டது. ஆனால் இந்த வெற்றி அவனுக்கு புகழை மட்டும் தரவில்லை. வீரசேகரனின் பகையை 100 மடங்காக பெருக்கியது. ராஜசிம்மரின் சினத்தை தூண்டியது. அரசவையில் இருந்த உயர்குடி பிரிவினர் தங்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்காமல் ஒரு புதியவனை மன்னர் தேர்ந்தெடுத்ததை ஒரு இகழ்ச்சியாக கருதினர். ஆதவன் நடக்கவிருக்கும் பாதை மலர்களால் ஆனது அல்ல, முட்களால் ஆனது என்பதை இது உணர்த்தியது. அரசவை முடிந்த அன்று மாலை சேனாதிபதி மார்த்தாண்டன் ஆதவனை தன் இல்லத்திற்கு அழைத்தார். அவர் முகத்தில் ஒரு குரு தன் மாணவனின் வெற்றியில் அடையும் பெருமிதம் தெரிந்தது. நன்றாக செய்தாய் ஆதவா, நீ என் நம்பிக்கையை வீணாக்கவில்லை, மன்னரின் தேர்வையும் மெய்ப்பித்து விட்டாய் என்றார் அவர். எல்லாம் உங்களால் தான் சேனாதிபதியாரே, நீங்கள் அளித்த பயிற்சியும் நம்பிக்கையும் தான் என் வலிமை என்றான் ஆதவன் பணிவுடன். இல்லை, உரம் நான் போட்டிருக்கலாம், ஆனால் விதை உன்னுடையது என்ற மார்த்தாண்டன் பொருளுக்கு வந்தார். இப்போது நீ உன் படையை உருவாக்க வேண்டும். உன்னுடன் கடாரத்திற்கு வரப்போகும் வீரர்களை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நினைவில் கொள், நீ தேர்ந்தெடுப்பது வெறும் வீரர்களை அல்ல, உன் நிழல்களை. அவர்கள் உன் கண்களாகவும் காதுகளாகவும் தேவைப்பட்டால் வாள்களாகவும் மாற வேண்டும். நான் எப்படி தேர்ந்தெடுப்பது? எனக்கு யாரையும் மிகுதியாக தெரியாதே. நான் உனக்கு உதவுகிறேன். பயிற்சி கூடத்தில் இருக்கும் அனைத்து வீரர்களின் ஓலைச் சுருள்களும் இங்கே இருக்கின்றன. அவர்களின் குலம், வலிமை, மெலிவு, திறமைகள் என அனைத்தும் இதில் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் ஓலையில் இருப்பதை மட்டும் நம்பாதே. உன் கண்களை நம்பு, உன் உள்ளுணர்வை நம்பு என்ற.